வணக்கம் நேர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது நம்ம எதிரிகளோட தொல்லைகள் இருக்கும் பார்த்தீங்களா, எதிரிகளோட தொல்லைகளையும் அதுக்கப்புறம் இந்த ஏவல் பில்லி சூனியங்கள் நம்மளுக்கு எதனா செஞ்சுருப்பாங்களோ பண்ணியிருப்பாங்களோன்னு சொல்லிட்டுன்னு ஒரு சந்தேக விஷயங்களாகப்பட்டது ஏற்பட்டிருக்கணும் நம்ம மனசுக்கு. அந்த மாதிரி சந்தேக விஷயங்களோ இல்லை மனதிற்கு பயங்களோ எதனா ஒன்று இருந்தாக்க, இப்போ நான் படத்தில் வந்து காட்டியிருக்கேன் பாருங்கள். அந்த எந்திரத்தை வந்து செப்பு தகட்டில் வரைஞ்சி அதுக்கு தூப தீபங்கள் படையல் விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் போட்டு எடுத்து எந்த நீங்கள் அதாவது வீட்டில் நீங்கள் ஃப்ரேம் பண்ணி நீங்கள் பூஜை பண்ணி ஃப்ரேம் போட்டு நீங்கள் பூஜை அறையில் வச்சுட்டாலும் சரி, அப்படி இல்லது இந்த இடத்துல நம்மளுக்கு செய்வன கோளாறு இருக்கும் சொல்லிட்டு உங்களுக்கு எதனா ஒரு இடத்துல சந்தேகம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு உட்பட்ட இடங்களாக இருக்கணும். சரியா? இந்த இடத்துல யாருன்னா வச்சுருப்பாங்க செஞ்சுருப்பாங்க. சப்போஸ் இப்போ எதனா ஒரு யாரோ ஒருத்தர் டிஷ்டி சுற்றி எலிஞ்சு பழம் டிஷ்டி சுற்றி ஏதோ ஒன்று நம்ம வீட்டு வாசலில் போட்டிருப்பாங்க அல்லது உடச்சிட்டு போயிருப்பாங்க. அப்போ எதுவும் நம்மளுக்கு மனசுக்கு வந்து நம்மளுக்கு செய்வன யாருன்னா செஞ்சுருப்பாங்கன்னு ஒரு சந்தேகம் வரும் இல்லையா? அல்லது எதனா ஒரு பழைய தாயத்தோ அல்லது எதனா ஒரு தகுடோ இல்லை மந்திரிக்கப்பட்ட ஒரு கயிறோ நம்ம வீட்டு வாசல்லையோ அல்லது நம்ம வீட்டு வேலையை எதனா செஞ்சுக்கிட்டு இருப்போம், தோட்டத்தெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருப்போம். அந்த இடத்துல வந்து எதனா ஒரு அமானுஷ சக்திகள் கொண்டது ஒரு தாயத்தோ அல்லது எலுமிச்சை பழமோ ஒரு தேங்காவோ தேங்காவில் வந்து மஞ்சள் பூசி நூல் சுற்றி இருந்தால் மாந்திரிக காரியங்கள் வந்து பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டுன்னு அர்த்தம். அந்த மாதிரி இருந்து நீங்கள் அதை கண்ணில் பார்த்து இது பண்ணியிருந்தீங்கனாக்க, அல்லது பூமி விஷயங்களை வந்து நீங்கள் தோண்டும் போதோ ஒரு குழி நோண்டும் போதோ ஒரு ஒரு வேலைக்காக நீங்கள் செஞ்சுருப்பீங்க. அந்த டைமில் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல எதனா ஒரு பொருட்கள் வந்து கிடைக்கும். சந்தேகத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய எதனா ஒரு பொருட்கள் வந்து கிடைக்கும். சின்ன குடுவை மாதிரியோ அல்லது ஏதோ தாயத்தோ அல்லது ஒரு தாயத்தோட கவுரோ மக்கி போகாமல் அப்படி புதுசாக யாரோ புதைச்சி வச்சுட்டு போன மாதிரி எதனா ஒரு விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும். யாரோ உள்ளே போ மூடி வச்சுட்டு போயிருக்காங்க, மண் போட்டு குழி நோண்டி மூடி வச்சுருக்காங்கன்ற டைமுங்களில் நீங்கள் உங்களுக்கு சந்தேகம் வரும் இல்லையா? அந்த மாதிரி சந்தேகம் இருக்கக்கூடிய டைமில் இந்த எந்திரத்தை வந்து வரைஞ்சி நீங்கள் பூசை செஞ்சு நீங்கள் அந்த குறிப்பிட்ட இடத்துல நீங்கள் சந்தன குங்குமம் அந்த விஷயங்கள்லாம் வந்து வச்சுட்டு அந்த தகட்டுக்கு அதை வந்து நூல் போட்டு சுற்றி எந்த இடத்துல நீங்கள் ஒரு பொருளை வந்து சந்தேகம் சந்தேகத்துக்குரிய இடத்த வந்து ஏதோ எந்த பொ பொருளை நீங்கள் பார்த்து எடுத்தீங்களோ அந்த இடத்துல நீங்கள் அதுக்கு அந்த பொருளை எடுத்து நீங்கள் ஓடக்கூடிய தண்ணியில் வந்து போட்டுட்டு நீங்கள் இந்த தகடு நீங்கள் பூஜை பண்ணி வச்சுருக்கீங்களே, இந்த தகடை வந்து இந்த குறிப்பிட்ட இடத்துல நீங்கள் புதைச்சி வச்சுட்டாலே போதும். புதைச்சி வச்சுட்டிங்கனாக்க அந்த செய்வன கோளாறோட பயங்கள் இருக்காது, ஒரு சந்தேக விஷயங்களும் உங்களுக்கு இருக்காது, அது எதுவும் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது. நீங்கள் பூஜை பண்ணி இந்த எந்திரத்தை வந்து வரைஞ்சி வச்சுருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால நல்லா சக்திசாலியாக இருக்கும். இதை வந்து பொதுவாக நம்ம வீட்டோட நாலு மூலையும், அதுவும் நாலு மூலையும் அஷ்டதிக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, வடகிழக்கு வடமேற்கு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இடத்துல நீங்கள் நான் எட்டு திக்கும் வந்து நீங்கள் சின்ன சின்னதாக நீங்கள் குழிகள் தோண்டி நீங்கள் ஒரு எட்டு தகடுகள் நீங்கள் எழுதி சுற்றியுமே நீங்கள் புதைச்சி வச்சுக்கிட்டா கூட நல்லா பாதுகாப்பாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணீங்கன்னாக்கா எந்த ஒரு தீய சக்தியும் உள்ளே வராது. கண்ணீர் கண்டிஷ்டி விஷயங்கள்லேருந்து எதுவுமே உங்களுக்கு அண்டாது. மேலும் வந்து ஒரு கவசம் மாதிரி இது வந்து உங்களை காப்பாற்றும். இந்த சக்கரம் நீங்கள் எழுதி எழுதி போட்டிருக்கிற சக்கரத்தை மீறி எந்த துஷ்ட சக்திகளும் வெளியே வராது. தீய சக்திகளும் வந்து நம்மளை வந்து நெருங்காது. மேற்கொண்டு வீட்டுக்குள்ளே இருக்கிற தெய்வ சக்தி வந்து வெளியே போகாது. அந்த அளவுக்கு கொஞ்சம் இது நம்மளுக்கு பாதுகாப்பு ரட்சையாக இருக்கும். மேற்கொண்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பக்தி நிலைகளும் நம்ம வீட்டில் வந்து பூஜை செய்யக்கூடிய வந்து காரணங்களும் நம்மளை வந்து கண்டிப்பாக மேலும் மேலும் உயர்த்தி கொண்டு உயர்த்தி நம்மளை மேலோங்க வைக்கும். சரிங்களா? மேலே நம்ம வளர்ச்சி அடைகிறதுக்கு இது அனுகூலமாக இருக்கும். இந்த விஷயங்களாகப்பட்டது இதை வந்து தரம் பயன்படுத்துங்க. நான் வந்து டீட்டெயிலாக அந்த புக்கோடய வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த ஃபோட்டோவே வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது கூட நான் தெளிவாக போட்டிருப்பேன். நான் சொன்னது புரியலனாக்க அந்த புக்லேயே தெளிவாக எழுத்து வடிவில் இருக்கும். அதையே நான் சேர்த்து போடுறேன். நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கங்க. சரிங்களா? மீண்டும் ஒரு பயனுள்ள தகவல் சந்தி.